அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கண்மணி. எனக்கு தற்போது 19 வயது தான் ஆகிறது. நான் ஒரு வீட்டில் வேலை செய்து வருகிறேன். என் முதலாளி அம்மாவுக்கு 25 வயது தான் ஆகிறது. அதனால் அவர் என்னுடன் தோழி போல தான் பழகுவார். என் முதலாளி அம்மாவுடைய அப்பா பெரும் கோடீஸ்வரர். ஆனால் என் முதலாளி அம்மாவோ சாதாரணமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய நபரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இது அவருடைய கோடீஸ்வரரான அப்பாவுக்கு பிடிக்காமல் என்னுடைய முதலாளி அம்மாவை வீட்டை விட்டே துரத்திவிட்டார். ஆனால் அதன் பிறகு அவருடைய அம்மா தான் முயற்சி செய்து மீண்டும் என்னுடைய முதலாளி அம்மாவை சேர்த்தும் கொண்டார். இதனால் வரதட்சணையாக ஒரு பெரிய பங்களாவை என் முதலாளி அம்மாவுக்கு அவருடைய அப்பா கொடுத்திருந்தார். அந்த பங்களாவில் தான், அந்த வீட்டில்தான் தற்போது நான் வேலை செய்து வருகிறேன். என் முதலாளிக்கு 30 வயதாகிறது. அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் தான் வேலை செய்து கொண்டு இருக்கிறார். என் முதலாளி அம்மா அடிக்கடி என் முதலாளியிடம், என் அப்பா எனக்கு பண உதவி செய்வதாக சொல்கிறார், புதிதாக ஒரு கம்பெனியை நடத்துமாறும் என்னிடம் கூறுகிறார், அதனால் நீயும் நானும் சேர்ந்து அந்த கம்பெனியை நடத்தலாம் என கூறினார். ஆனால் அதற்கோ என் முதலாளி சம்மதிக்கவில்லை. உன் அப்பா தரக்கூடிய பணத்தை வைத்து அந்த கம்பெனியை நீயே நிர்வகிக்கு, நான் எப்போதும் போல இந்த கம்பெனியில் தான் நான் வேலை செய்வேன் என அவர் மறுத்துவிட்டார். அதனால் என்னுடைய முதலாளி அம்மா அந்த புதிய கம்பெனியை தொடங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வந்து கொண்டிருந்தார். அதே சமயம் முதலாளி அம்மா அவர் கோடீஸ்வரி என்பதால் தன்னுடைய கணவனையும் கோடீஸ்வரனைப் போல பிஹேவ் பண்ண வேண்டும் என அடிக்கடி அவருடன் சண்டையிட்டு வந்தார். ஆனால் என்னுடைய முதலாளி அம்மாவோ முதலாளியிடம் அடிக்கடி சண்டையிடுவார். நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு டீ எல்லாம் குடிக்கக்கூடாது, ஒன்று நீங்கள் பிளாக் காஃபி, க்ரீன் டீ இல்லைனா ஒயின் தான் குடிக்கணும், அதுதான் நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நீங்கள் இப்படி டீயை குடித்து லோக்கலாக பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சண்டை போடுவாங்க. ஆனால் என் முதலாளியோ, எனக்கு டீ குடித்தாதான் எனக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், என்னால் வேலை செய்ய முடியும், நான் சின்ன வயசுலேருந்து டீயை குடித்து பழகிட்டேன், திடீர்னு வந்து பிளாக் காஃபி குடி ஒயினை குடினா என்னால் அதை ஏற்றுக்க முடியாது, என் போக்கில் என்னை விட்டுடு அப்படின்னு சொல்வார். இதனாலேயே வந்து கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடும் ஏற்பட்டு வந்துச்சு. இதுக்கிடையில தான் எனக்கும் நிச்சயதார்த்தமும் நடந்துச்சு. ராம் என்பவரோட எனக்கு நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. ராம் பார்க்க அழகாகவும் இருப்பார், படித்து நல்ல வேலையிலும் இருக்கார். ராமுக்கு 2 தங்கச்சிகளும் இருக்காங்க. ராமுடைய அப்பாவும் இறந்துட்டாங்க. எனக்கு அவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேயே ராமையும் அவருடைய 2 தங்கைகளையும் வளர்த்தாங்க. எங்களுக்கு நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு. நான் வீட்டு வேலைக்கு போக சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் நான் இந்த வீட்டிலிருந்து ராமுக்கு ஃபோன் பண்ணி பேசுவதை வழக்கமாக வச்சுருந்தேன். ஒரு நாள் நானும் ராமும் வீட்டில் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்களுடைய அம்மா, அதாவது என்னுடைய மாமியார், கல்யாணத்துக்கு 2 லட்ச ரூபா வரதட்சணை வேணும், கண்மணியை ரெடி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி என்னை ஒரு குண்டை தூக்கி வந்து போட்டாங்க. இதை கேட்டதுமே நான் அதிர்ச்சி அடைந்தேன். இதனால் எனக்கும் ராமுக்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. நீங்கள் முன்னாடியே வந்து இந்த மாதிரி வரதட்சணை கேட்பீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டோம், நிச்சயதார்த்தத்துக்கும் நடந்திருக்காது, எங்ககிட்ட அவ்வளோ பணமும் இல்லை, நானே வந்து ஒரு வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், என்னுடைய அம்மாவுடைய மருத்துவ செலவுக்கும் இந்த பணத்தை தான் நான் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன், இப்படி திடீர்னு 2 லட்ச ரூபா கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், நம்மளுடைய கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி நான் அழ ஆரம்பித்தேன். இதை கேட்ட ராமும் வருத்தப்பட்டார். நீ கவலைப்படாத, எங்கள் அம்மா எங்களை சிறு வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. எனக்கு அப்புறமும் 2 தங்கச்சி இருக்குல்ல, அதுங்களுக்கும் கல்யாணத்தை பண்ண வைக்கணும். அதுக்காக தான் எங்கள் அம்மா வந்து திடீர்னு யார் சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல, திடீர்னு வந்து எங்கள் அம்மா வந்து இப்படி வரதட்சணை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் எனக்கு சப்போர்ட்டாக தான் பேசினார். உங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு வரதட்சணை கொடுக்கணுமா? எங்கிட்ட அந்த அளவுக்கு பணமே இல்லையே. எங்கள் குடும்பத்தில் வரதட்சணாலே கல்யாணத்துக்கு ஒத்துக்கவும் மாட்டாங்க. வரதட்சணை வந்து சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி நான் வந்து ராமுக்கிட்ட பேசினேன். அப்போ தான் ராம் சொன்னார், இல்லை நம்ம எப்படியாவது இதுக்கு வந்து ஒரு வழி பண்ணலாம். உன்னை வந்து இந்த வரதட்சணையால் நான் உன்னை இழக்க விரும்பலை, எனக்கு கண்டிப்பாக நீ வேணும், நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் படுத்தினார். அதுக்கப்புறம் மறுநாளும் நானும் ராமும் பேசிகிட்டு இருக்கும்போது ராமு என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எங்கள் அம்மா எப்படியும் வரதட்சணை இல்லாமல் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அதனால் நானே உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறேன். எங்கள் அம்மா 2 லட்ச ரூபா வந்து பணம் கேட்டிருந்தாங்க, அதில் 1 லட்ச ரூபாயை நான் எப்படியாவது என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இல்லை எனக்கு தெரிஞ்ச யாருக்கிட்டையாவது கடன் உடனாவது வாங்கியாவது நான் 1 லட்ச ரூபா பணத்தை நான் உனக்கு நான் தரேன். மீதி இருக்கக்கூடிய 1 லட்சத்தை நீ எப்படியாவது ரெடி பண்ணு. மீதி 1 லட்சம் ரெடி பண்ணிட்டேன்னா இந்த நான் தர 1 லட்சமும் நீ ரெடி பண்ண 1 லட்சத்தையும் சேர்த்து 2 லட்ச ரூபாயும் வரதட்சணையாக எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ராம் சொன்னார். எனக்கு அதுவும் ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் இருந்துச்சு. 1 லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி நான் ராமுக்கிட்ட அழுதுகிட்டே இருந்தேன். அந்த சமயத்தில் சரி வேறு ஏதாவது முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராமும் ஃபோனை வச்சுட்டாரு. நான் சமையல் ரூமில் அழுதுட்டு இருக்கும்போது யதார்த்தமாக திடீர்னு எங்களுடைய முதலாளி அம்மா சமையல் ரூமுக்கு வந்தாங்க. நான் கண்கலங்கி இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. என்னாச்சு, யார் எதுவும் சொன்னாங்களா, யார் எதுவும் திட்டுனாங்களா, என் ஹஸ்பண்ட் உன்னை எதுவும் சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இல்லை, முதலாளி எதுவுமே சொல்லலை, இது என்னுடைய பர்சனல் ப்ராப்ளம், எனக்கும் ராமுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு, அது வந்து திடீர்னு அவங்க வீட்டில் வந்து இப்படி வரதட்சணை கேட்குறாங்க, எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வரதட்சணை வந்து தப்பு, சட்டப்படி அது குற்றம் அப்படின்னு நான் என் முதலாளி அம்மா கிட்ட சொன்னேன். அதை கேட்ட என் முதலாளி அம்மா சிரிச்சுக்கிட்டே, சட்டப்படி குற்றமா, நீ இப்போ இருக்கிறியே, இது எங்கள் அப்பா எனக்கு வரதட்சணை கொடுத்த வீடு தான், வரதட்சணைங்கிறது எல்லாரும் கொடுக்கறது வழக்கம் தான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த மாதிரி 1 லட்ச ரூபா கேட்குறாங்க, 2 லட்ச ரூபா கேட்டாங்க, அதில் 1 லட்ச ரூபாயை ராமே வந்து ரெடி பண்ணுறதா சொல்லிட்டாரு, மீதி 1 லட்ச ரூபாயை என்ன ரெடி பண்ண சொல்லியிருக்காரு, அதனால் என்னால் எப்படி ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் அழுதேன். அப்போ வந்து என்னுடைய முதலாளி அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, மீதி 1 லட்ச ரூபாயும் நீ ராமையே ரெடி பண்ணி வைக்கலாமே, அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன ட்ரிக்ஸு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான், நீ உன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோஸ் எல்லாம் நீ அவனுக்கு அனுப்பு, அதை பார்த்ததுமே அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப தீவிரமாயிடுவான், அப்படி உன்னை உன் மேலே ரொம்ப அவன் உன் மேலே அவன் ரொம்ப அதிகமாக ஆசைப்பட்டானா கண்டிப்பாக மீதி இருக்கக்கூடிய 1 லட்ச ரூபாயை அவனே எப்படியாவது ரெடி பண்ணிடுவான், நீ அந்த விஷயத்த நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை கேட்கும்போது எனக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். அப்போ தான் என் முதலாளி அம்மா சொன்னாங்க, இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், எல்லா ஆண்களுக்கும் இது ஒரு வீக்னஸ் தான், நான் என்னுடைய இவனை கவுத்துனதே அதை வச்சு தான், நீயும் முயற்சி பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் முதலாளி அம்மா போயிட்டாங்க.
நானும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தவன், சரி முதலாளி அம்மா சொன்ன மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நானும் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சேன். அதை பார்த்ததுமே ராமோட நடவடிக்கைகள் வந்து மாற ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படியும் அவரே அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி தான் இந்த ஃபோட்டோவை ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக பிஹேவ் பண்ண ஆரம்பித்தார். அப்போ முழுமையாக அவரை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அடிக்கடி ஃபோட்டோக்களை அனுப்பிச்சிட்டே இருந்தேன். இப்படியே நாட்களும் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் எதேர்ச்சியாக எனக்கு ராம் வந்து ஃபோன் பண்ணும்போது நான் வந்து சமையல் கட்டில் இல்லை, என்னுடைய ஃபோன் மட்டும்தான் சமையலில் இருந்துச்சு. அப்போ என்னுடைய முதலாளி என்னுடைய ஃபோனை வந்து எடுத்துட்டார். எடுத்து பேசும்போது எதிர்முனையில் பேசின ராம் வந்து, நீ அனுப்பிச்ச ஃபோட்டோ தான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுலேயும் குறிப்பாக அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் நீ அனுப்பிச்ச ஃபோட்டோ எனக்கு சூப்பராக இருந்துச்சு, அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அனுப்பேன் அப்படின்னு சொல்லி ராம் வந்து பேசினார். ஆனால் எதிர்முனையில் கேட்ட என்னுடைய முதலாளியோ எந்த விதமான பதிலும் சொல்லாமல், என்னடா ஃபோட்டோஸ் ஏதோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார். கட் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபோனில் நான் லாக் போட்டிருக்க மாட்டேன். அதனால் அவங்க அந்த கேலரியில் போய் பார்க்கும்போது நான் அவருக்கு அனுப்பிச்ச ஆபாசமான ஃபோட்டோக்கள்லாம் அதில் இருந்துச்சு. அதை எல்லாமே என்னுடைய முதலாளி அவருடைய செல்ஃபோனுக்கு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். இது நடந்தது எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு நாள் என்னுடைய முதலாளி அம்மா அவருடைய கணவன்கிட்ட வந்து, இன்றைக்கி என்னுடைய ஃபேமிலியில் வந்து ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நம்ம கல்யாணத்துக்கு பிறகு நம்ம கலந்துக்கக்கூடிய முதல் பார்ட்டியே இதுதான், அதனால் நைட்டு நீங்கள் கண்டிப்பாக என் கூட நீங்கள் பார்ட்டிக்கு வரணும், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதால நான் முன்னாடியே கிளம்பி போகிறேன், நீங்கள் நல்ல அழகான ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பார்ட்டிக்கு வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே முதலாளியும் சொன்னார், சரி எனக்கு வந்து வெளியே ஒரு வேலையும் இருக்குது, அந்த வேலையை நான் முடிச்சுட்டு நானும் வந்து பார்ட்டிக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டார். உடனே முதலாளி அம்மா சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் என்னுடைய முதலாளியும் வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி அம்மாவும் முதலாளியும் வந்து மதியமே ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் அப்போ வீட்டில் இருந்தேன். சாயந்தரம் 5 மணிக்கு மேலே நான் டீயை குடிச்சிட்டு இருந்தேன். சரி 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, நம்ம ராமு வந்து இப்போ வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு, நம்ம கொஞ்சம் நேரம் அவர்கிட்ட பேசலாம், எவ்வளோ நேரம் தான் தனியாக இருக்கிறது, போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ராமுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ராமும் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு நான் இப்போ தான் வந்து வேலையை விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நானும் ராமும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் ராமு சொன்னா, நான் எல்லாமே வந்து ஃபோட்டோவில் தான் பார்க்கணுமா, அதெல்லாம் நேரில் பார்க்கக்கூடாதா, எனக்கு வீடியோ கால் பண்ணேன், நீ உன்னுடைய இதெல்லாம் வந்து ட்ரெஸ்லாம் ரிமூவ் பண்ணி காட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். நானும் எப்படியாவது கல்யாணம் நடக்கணும், ராமை வந்து நம்முடைய வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ராமுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைமில் சரி முதலாளி அம்மாவும் முதலாளியும் தான் வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ராமுடைய ஆசையை திருப்தி பண்ணதுக்காக அவனுக்கு நான் வீடியோ கால் பண்ணேன். ஆனால் அந்த சமயத்தில் என்னுடைய முதலாளி வீட்டுக்கு வந்துட்டார். வந்தவர் எந்த விதமான சத்தமும் இல்லாமல் நைஸாக வீட்டுக்குள்ளே வந்திருக்காரு. அந்த சமயத்தில் நான் வந்து ராமுக்கு வந்து வீடியோ கால் பேசுறதை அவர் தூரமாக இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா திடீர்னு நான் என்னுடைய ட்ரெஸ் எல்லாமே மாற்றின பிறகு அப்போ தான் முதலாளி வர்ற மாதிரி வந்தார்.
முதலாளி வந்து என்னை பார்த்துட்டாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே நான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டேன். அப்போ வந்த முதலாளி, என்ன இது இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை முதலாளி அப்படி இப்படின்னு சொல்லி நான் சமாளித்தேன். ஆமாம், உனக்கு கல்யாணத்துக்கு 1 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது என்ன, எனக்கு தெரியும், நான் வேணால் அந்த 1 லட்ச ரூபா பணம் தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இவர் முதலாளி நமக்கு முன்னாடியே பணம் தரதா தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கவே தேவையே இல்லையே. சரி முதலாளி, இங்கே கொடுங்க முதலாளி அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீயும் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன முதலாளி வேணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் முதலாளி, இன்றைக்கி நைட்டு நீ என் கூட இருக்கணும் அப்படின்னாரு. எனக்கு அது அதிர்ச்சியாக இருந்துச்சு. இல்லை முடியாது, நீ நினைக்கிற மாதிரி பொண்ணுலாம் நான் கிடையாது அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் முதலாளி சொன்னார், நீ அந்த மாதிரி பொண்ணுலாம் எதுக்கு நீ இப்போ வீடியோ காலில் ட்ரெஸ் இல்லாமல் அவன் முன்னாடி வந்து நின்ன, அது மட்டுமா நீ அவனுக்கு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருக்க, அந்த ஃபோட்டோஸ்லாம் எங்கிட்டையும் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி அப்பா அவருடைய மொபைலிருந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டினார். அது எனக்கு பார்த்ததுமே எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன முதலாளி கிட்ட எப்படி என்னுடைய ஃபோட்டோஸ்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு அது பக்குன்னு இருந்துச்சு. அப்போ முதலாளிகிட்ட சொன்னேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது, நான் அவருக்கு அனுப்பிச்சதே வந்து உங்கள் ஒய்ஃப் சொல்லி தான் நான் இப்போ அனுப்பிச்சேன். உங்கள் ஒய்ஃப் தான் எனக்கு 1 லட்ச ரூபா வந்து வரதட்சணைக்கான பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது தான் இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பு, அப்போ அந்த பணத்தை அவனே ரெடி பண்ணிடுவான்னு சொன்னாங்க. உங்கள் ஒய்ஃப் சொன்னதை கேட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் முதலாளி, நான் அந்த மாதிரி பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி முதலாளிகிட்ட கெஞ்சினேன். ஆனால் அந்த சமயத்தில் முதலாளி அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நீ என் ஒய்ஃப் இன்றைக்கி பார்ட்டியில் இருக்கா, அதனால் நான் கண்டிப்பாக நைட்டு வரமாட்டா, இன்றைக்கி நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன், நீயும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம், நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இன்றைக்கே இந்த ஃபோட்டோவை நான் நெட்டில் விட்டுருவேன், அப்படி விட்டுட்டேன்னா உன் கல்யாணமும் நின்று போயிடும், நானும் இதில் மாட்ட மாட்டேன், நான் ஒரு ஃபேக் ஐடி மூலமாக தான் இதெல்லாம் வெளியிடுவேன், யோசிச்சு ஒரு முடிவு பண்ணு அப்படின்னு சொன்னார். நான் இப்போ ரூமுக்கு தான் போகிறேன், பெட்ரூமுக்கு தான் போகிறேன், உனக்கு 1/2 an hour time தருவேன், நீ யோசிச்சுட்டு முடிவு எடுத்துகிட்டு என்னுடைய ரூமுக்கு வா, நீ ரூமுக்கு வரல அப்படின்னா நான் இன்னும் 1/2 an hourல அந்த ஃபோட்டோவை நான் வெளியிட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பித்தார். நானும் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசித்தேன். அதுக்கப்புறமா முதலாளி சொன்ன மாதிரி நடந்துக்கணும், அப்போ தான் நம்மளோட ஃபோட்டோ வெளியாகாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவருடைய அறைக்கு போனேன். ஆனால் நான் வந்த உடனேயே நான் வருவேன்னு தெரிஞ்சே முன்கூட்டியே அவர் எங்களுக்குள்ளே நடக்கிற விஷயத்த வீடியோவாக பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு செல்ஃபோனை மறைச்சி வச்சு எங்களுக்குள்ளே நடந்த அத்தனை விஷயத்தையும் அவர் வீடியோவாக பதிவு பண்ணிட்டார். எனக்கு என்னுடைய ஆசைகளை நீ ஒத்துழைச்சா நான் உனக்கு 1 லட்ச ரூபா தரணும்னு சொல்லியிருந்தார். அதனாலையும் நான் வந்து அவருடைய ஆசைக்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்தேன். எங்களுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் முதலாளி நீங்கள் சொன்ன மாதிரி 1 லட்ச ரூபா பணத்தை தாங்கன்னு நான் கேட்டேன். அப்போ முதலாளி இன்னொரு விஷயத்த சொன்னார். ஒரு தடவைக்கே 1 லட்சமா? வாய்ப்பே இல்லை, நீங்கள் குறைஞ்சது என் கூட ஒரு 10 தடவையாவது இருக்கணும், அப்போ தான் நான் உனக்கு 1 லட்ச ரூபா தரேன்னு சொன்னார். என்னடா இது இப்படி நம்மளை வந்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எனக்கு மேலும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே நான் அவரோட 10 தடவை இருந்தேன். சரி, இதோட இதை முடிச்சுக்கலாம், நம்ம இந்த வேலையை விட்டு நின்னுடலாம், கல்யாணத்தை பண்ணிவிட்டு நம்ம வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவில் இருந்தேன். அதே மாதிரி ராமுக்கும் எனக்கும் கல்யாணமும் ஆச்சு. அதுக்கப்புறமும் நான் வேலையை விட்டு நின்றுட்டேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி என்னுடைய முதலாளி, உன்னுடைய ஃபோட்டோஸ் மட்டும் இல்லை, நீனும் நானும் ஒன்றா இருந்தக்கூடிய வீடியோவும் என்கிட்ட இருக்குது, நீ மறுபடியும் இந்த வீட்டுக்கு நீ வேலைக்கு வரணும், நீ என்னுடைய ஆசைகளுக்கு டெய்லி என்னுடைய ஆசைகளை நீ இணங்கணும், அப்படி நீ செய்யலைன்னா இந்த வீடியோவை உன் புருஷன்கிட்டயே நான் காட்டிடுவேன், அதுக்கப்புறம் உன் புருஷன் உன்னை விட்டு விலகி போயிடுவான், உனக்கு அதுக்கப்புறம் நீ தன்னந்தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பித்தார். இதை கேட்டதுமே நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்னடா பண்ணுறது, இப்படி நமக்கே தெரியாமல் ஒரு வீடியோவை எடுத்து வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கும் போனேன். அதன் பிறகு முதலாளி அம்மா இல்லாத நேரங்களெல்லாம் முதலாளி அவருடைய ஆசைக்கு என்னை பயன்படுத்த ஆரம்பித்தார். இப்படி ஒரு சிக்கலில் நான் இப்படி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கே தெரியலை. இதனால் வரைக்கும் நான் தினமும் நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வீடியோவை அழிக்கவும் என்னால் முடியலை, போலீஸுக்கிட்ட போகவும் என்னால் முடியல. எனக்கு பயமாக இருக்குது. போலீஸ்கிட்ட போனாலும் இந்த விஷயம் எப்படியும் என் கணவனுக்கு தெரிய வந்துடும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இதுலேருந்து எப்படி என்னால் வெளியே வருதுன்னே தெரியல. எப்படி வெளியே வரலாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு யோசனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதில்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.